வணக்கம். ஒரு சிஷ்யன் குருவை பார்த்து வெறுப்பு உணர்வு என்பதனை நான் எவ்வாறு விளங்கிக் கொள்வது என்று ஒரு கேள்வியை கேட்கிறார். அதாவது மனிதர்களிடத்திலே வெறுப்புணர்வு என்ற ஒரு உணர்வு தோன்றிவிடுகிறது. அந்த உணர்வு மனிதர்களை பல்வேறுபட்ட வகைகளில் ஆட்கொண்டு விடுகிறது. இந்த வெறுப்புணர்வை நாம் எவ்வாறு புரிந்து கொள்ள வேண்டும் என்பது அந்த குருவிடம் ஒரு கேள்வியாக அமைகிறது. அப்போ குரு யோசித்துவிட்டு, இந்த உலகம் என்பது இருமை வயப்பட்டதாக இருக்கிறது, எல்லாமே ஒன்றுக்கொன்று முரண்பட்டதாகவே இருந்து வருகிறது. இப்போ பகல் என்ற சொல் இருந்தால் இரவு என்ற ஒரு சொல் இருக்கிறது, இன்பம் என்ற ஒரு சொல் இருந்தால் துன்பம் என்ற ஒரு சொல் இருக்கிறது. இதுபோல உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களிலும் இருமைமயமாகவே இருந்து கொண்டிருக்கிறது. இப்போ நாம் ஒன்றின் மீது விருப்பு வைக்கும்போது அதனுடைய நேர் எதிர் திசையில் இருக்கக்கூடிய இருமையின் மீது வெறுப்பாய் பதிந்து போகிறது. அதுபோல ஒன்றின் மீது வெறுப்பு வைக்கும்போது அதற்கு நேர் எதிராய் இருக்கின்ற ஒரு விஷயத்திலே நமக்கு விருப்பம் உருவாகி போகிறது. இதை நாம் சாதாரணமாக விளங்கிக்கிறோம்னா, இன்னைக்கு பெரிய பெரிய சினிமா நடிகர்கள், கலைத்துறையில் இருப்பவர்கள், அரசியல் துறையிலே இருக்கக்கூடியவர்கள், பெரும் செல்வந்தர்கள், இவர்கள் மேலே எல்லாம் ஒரு வெறுப்புணர்ச்சி என்பது சாதாரண மக்களிடத்திலே பரவலாக பறந்திருப்பதை நாம் உணர்கிறோம். அதற்கு என்ன காரணம்னா, இவர்கள் எல்லோருமே அந்த நிலையை அடைய விரும்புகிறார்கள். அவர் பெரிய சினிமா துறையில் பெரிய ஆளாக வந்துடணும்னு விரும்பாதவர்கள் இல்லை. கலைத்துறையில் சாதிக்கணும், அது மாதிரி இல்லை அரசியல் துறையில் நான் பெரிய ஆளாக வந்துடணும், இல்லை நான் ஒரு செல்வந்தனாக மாறிவிட வேண்டும் என்று எண்ணாதவர்கள் எவருமே இல்லை.
இவர்களால் அந்த நிலையை அடைய முடியவில்லை என்ற உடனேயே, இந்த விருப்பம் நிறைவேறாமல் போன உடனேயே அவர்கள் மீது, அந்த துறை சார்ந்த விஷயங்களின் மீது வெறுப்புணர்ச்சி என்பது இயல்பாகவே வந்து போகிறது, இயல்பாகவே வந்து விடுகிறது. அப்போ இது நமக்கே தெரியாது, நாம் ஏன் இதில் நம்ம மனம் ஈடுபடவில்லை என்பது நமக்கே தெரியாமல் நமக்குள்ள அந்த வெறுப்பானது படர்ந்து போய் நிற்கும். இப்போ ஒரு சிலர் என்ன சொல்லுவாங்க, நான் இட்லி சாப்பிட்றதே இல்லைங்க, அல்லது கடைகளில் போய் சாப்பிட்றதே இல்லைங்க அப்படி சொல்லுவாங்க. அவங்களுக்கெல்லாம் அது கிடைக்காமல் போனதனால் அவங்க வீட்டுக்குள்ளேயே பல்வேறுபட்ட விஷயங்கள் வேறு வழி இல்லாமல் அவர்கள் சாப்பிட்டு கொண்டிருப்பதனால் எனக்கு வெளியில் இருக்கக்கூடிய பொருட்கள் மீது வெறுப்பு என்று அவர்கள் உணராமலேயே அது எனக்கு பிடிக்காது என்று ஒரு வார்த்தையில் சொல்லிடுறாங்க. அப்போ ரொம்ப ஆழமாக அதை பற்றி நம்ம சிந்தித்து அறிய வேண்டியது இருக்கும். நீங்கள் எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் அதில் விருப்புங்கிற பாவனை உங்களுக்குள் எழும்போது அதற்கு எதிராக இருக்கின்ற அனைத்து விஷயங்களிலும் உங்களுக்கு வெறுப்பு இயல்பாகவே தோன்றிவிடுகிறது. அதுபோல ஒன்று எனக்கு பிடிக்கலை அப்படின்னு நீங்கள் ஒதுங்கும்போது அதுக்குள்ள உங்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய இன்னொரு விஷயத்தில் உங்களுடைய விருப்பம் என்பது ஒளிந்திருக்கிறது என்பதனை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இது ரொம்ப ஆழமான, அதே சமயத்தில் ஒவ்வொருவரும் அறிய வேண்டிய ஒரு விஷயம். அப்போ நம்ம என்ன புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கு அப்படின்னா, இதுதான் மாயையினால் மறைக்கப்பட்டு நம்ம அதை அறியாமலேயே நம்ம அதுக்குள்ளே மீண்டும் மீண்டும் விழுந்து மூழ்கி கொண்டிருக்கிறோம். அப்போ இதை பதஞ்சலி யோக சூத்திரத்திலே 5 வார்த்தைகளாக சொல்லுகிறார்கள். ஒன்று அஸ்மிதா, இன்னொன்று ராகம், துவேஷம், அபினிவேசம். அவித்யா, அஸ்மிதா, ராகம், துவேஷம், அபினிவேஷம் என்ற ஒரு 5 வார்த்தைகளை சொல்லுகிறார். இதுதான் மனித இனத்தினுடைய துன்பத்திற்கு காரணம். ஒன்று அறியாமை, இன்னொன்று ஆணவம், மூன்றாவது விருப்பு, நான்காவது வெறுப்பு, ஐந்தாவது மரண பயம். இந்த மரண பயமும் அதே மாதிரி தான். எனக்கெல்லாம் மரணத்தின் மீது பயம் இல்லை என்று யாரை போய் கேட்டாலும் சொல்லுவாங்க. ஆனால் அந்த மரணம் அருகில் வரும்போது, அல்லது இந்த உடல் துன்பப்படும் போது, அல்லது இந்த உடலில் நோய்வாய்ப்படும் போது தான் அந்த மரணம் எட்டி பார்க்கும். அது வரைக்கும் அறியாமையின் காரணமாக நான்லாம் மரணத்துக்கு பயப்படுறதில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் ஞானியர்கள் கூட மரணத்தினுடைய பயத்திலிருந்து தப்ப முடியாது. அதுபோல் இந்த விருப்பு வெறுப்புக்கள் என்ற சுழலிலிருந்து பெரும் பெரும் ஞானியர்கள் கூட தப்ப முடியாது. அப்போ இதிலிருந்து தப்பணும்னா இதுக்கு தான் அந்த நம்ம என்ன பண்ண வேண்டியது இருக்குது, விருப்பு வெறுப்பற்ற நிலையிலே நம்ம செயல்படணும். ஒரு காரியத்தை செய்யும்போது அதில் விருப்பமோ வெறுப்பமோ இல்லாமல் நம்ம கடமையாற்றும் போது இந்த விருப்பு வெறுப்பு என்ற நிலையிலிருந்து வரலாம். அப்போ அதற்கு வந்து இந்த அறியாமை நீங்கி ஆக வேண்டும். அறியாமை தான் மூல காரணம் எல்லாவற்றுக்குமே. அந்த அறியாமை நீங்க நீங்க மன தூய்மை ஏற்பட ஏற்பட அறியாமை நீங்கும். அறியாமை நீங்க நீங்க ஆணவத்தினுடைய தன்மை குறையும். ஆணவத்தினுடைய தன்மை குறைய குறைய கடமையாற்றுகின்ற பண்பு மேம்படும். கடமையாற்றுகின்ற பண்பு மேம்பட மேம்பட நித்திய அனித்திய பொருள்கள் பற்றிய உண்மை புரிந்து நித்திய பொருள் நான் என்பதனை அறியும் போது மரண பயம் விலகும். ஆக இது வந்து ஒவ்வொரு படியாக கொஞ்சம் கொஞ்சமாக நமக்குள்ள நிகழ்ந்து நாம் நிறைவடைய வேண்டிய ஒரு பெரிய ஒரு பயணம், ஒரு பாதை. இதுதான் வாழ்க்கையினுடைய அடிப்படை பாதை என்று குரு விளக்குகிறார்.